வணக்கம். இன்னைக்கு எபிசோட்ல உங்க கூட இணைஞ்சிருக்கிறது உங்க தேவி.
நான் உங்க மீரா. தேவி, நம்ம இன்னைக்கு ஒரு சோல்ஃபுல்லான ஒரு விஷயத்தை பேச போறோம். அது என்னன்னு தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
கண்டிப்பா சொல்றேன். இனி நம்ம பேச போற தலைப்பு மன்னிப்பதும் மறப்பதும்.
என்ன, மன்னிப்பதும் மறப்பதுமா?
ஆமா, இந்த ரெண்டு வார்த்தைங்களும் சொல்றதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஆனா உண்மையா அதை செய்யும் போதுதான் நம்ம மனசுக்கு மிகப்பெரிய டெஸ்ட் வைக்கிற மாதிரி இருக்கும்.
மீரா, நீங்க இந்த டோன்ல பேசினாலே லிசனர்ஸ் நினைச்சிருவாங்க நீங்க யாரையோ ஹர்ட் பண்ணிருக்கீங்க போல அப்படின்னு.
நீங்க தான் என்ன ஹர்ட் பண்ணீங்க? லாஸ்ட் வீக் நான் எடுத்து இந்த ஓரியோ குக்கீஸ் எடுத்து சாப்பிட்டீங்களே, என்கிட்ட கூட சொல்லாம.
ஹேய், அதுக்கு தான் முன்னாடியே சாரி கேட்டேனே.
சரி, மன்னிச்சிட்டேன் போங்க.
மீரா, சின்ன விஷயங்களால கூட மனசு பாதிக்கப்படுதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
அப்படின்னா அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்றீங்களா?
ஒரே ஒரு மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ணாம இருந்து கூட ஒருத்தவங்கள ஹர்ட் பண்ண முடியும்.
அது நானும் செஞ்சிருக்கேன். ஆனா நான் வேற டென்ஷன்ல இருந்ததால ரிப்ளை பண்ண முடியல.
அதுதான், நம்ம தெரியாம செய்ய சொல்லாலும் இன்னொருத்தருக்கு அது பெரிய விஷயமா இருக்கும்.
உண்மைதான் தேவி, நாம இது சின்ன விஷயம் தான் அப்படின்னு இக்னோர் பண்றோம். ஆனா அவங்களுக்கு உள்ளுக்குள்ள இந்த விஷயம் ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
இது மாதிரி ஒரு முறை நடந்தா பரவாயில்ல, ஆனா ரிப்பீட்டடா நடந்தா அவங்க மைண்ட்ல நம்மள அவாய்ட் பண்றாங்க போலன்னு ஒரு டிஸ்டன்ஸ் கிரியேட் ஆயிரும்.
அதுதான் டேஞ்சரஸ். நம்மோட ரியல் இன்டென்ஷன் வேற, அவங்களோட ஃபீல் வேற. இதனால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் டெவலப் ஆரம்பிக்கும்.
அதுக்கு தான் கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம்.
அவங்க ஹர்ட் ஆனாங்கன்னா அதையும் சொல்லணும். அது மட்டும் இல்லாம நாமளும் கேட்கணும், நீங்க ஓகேயா, நான் ஏதாவது தவறா செஞ்சனா அப்படின்னு.
அதே மாதிரி நாமும் கிளியரா பேசணும். ஒரே ஒரு சாரி சொன்னாலே ஒருத்தரோட மனசு சாஃப்ட் ஆயிடும்.
ஆனா அதுக்குமே தவிர எம்பத்தி, அதாவது அந்த விஷயத்த அவங்க ஆங்கிள் இருந்து பாக்குறதுமே கீ. சோ ஃப்ரெண்ட்ஸ், உங்க மனசுல யாரையாவது நீங்க மன்னிக்கணும் அல்லது சாரி சொல்லணும்னு ஃபீல் ஆகுதா?
அப்படின்னா இன்னைக்கே ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்துருங்க. அ கால், அ டெக்ஸ்ட், எதுவா இருந்தாலும் it starts healing. உங்க தாட்ஸ், ஃபீலிங்ஸ், அனுபவங்கள் எங்களோட ஷேர் பண்ணுங்க.
அடுத்த எபிசோட் வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது உங்க மீரா.
உங்க தேவி. நன்றி, வணக்கம்.